So okay, இது வந்து ஒரு மேல் பர்சனோட டேட் ஆஃப் பர்த், ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த், அக்ஷய் இவரோட டேட் ஆஃப் பர்த். ஓகேவா? இவருக்கு ஃபர்ஸ்ட் லோஷோ கிரிடு போடுவோம். அக்ஷயோட லோஷோ கிரிடு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இப்போ நீங்க உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்கும் நீங்க லோஷோ கிரிடு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இது அப்படியே பார்த்தா கொஞ்சம் புரியாது. ஸோ இவருக்கு ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த்துக்கு லோஷோ கிரிடு போடுறோமா? இப்போ டூ டூ இங்க six seven one nine seven four. Okay, இது வந்து அக்ஷயோட டேட் ஆஃப் பர்த். அடுத்தது வந்து ரேகா. ரேகாவோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்னா thirteenth August nineteen seventy seven. Thirteen eight nineteen seventy seven. Okay, இது வந்து அவங்க ஒய்ஃபோட டேட் ஆஃப் பர்த். கீழே தெரியுதா? அது
ம் சரி.
இவங்களோட ஒய்ஃபோட டேட் ஆஃப் பர்த் பாருங்க. இதை ஃபில் பண்ணிடுறேன். இது நீங்க உங்களோட ரெண்டு பேர்த்தோட டேட் ஆஃப் பர்த் நீங்க ஃபில் பண்ணி பாருங்க, அப்பதான் புரியும். One one three eight one nine seven seven. ஓகேயா? இது ரெண்டு பேர்த்தோட டேட் ஆஃப் பர்த்தை நம்ம லோஷோ கிரிட போட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து இந்த நம்பர் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர், இப்போ அக்ஷயோட டேட்ல ஃபோர் வந்து இருக்கு. ஸோ இவருக்கிட்ட ஃபோர் இருக்கு, இவங்க ஒய்ஃபு கிட்ட ஃபோர் இல்லை. இப்போ வந்து இவர்கிட்ட ஃபோர் இருக்கிறப்பவே இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி ஒன்னா இருக்கப்போ இந்த ஃபோரோட எனர்ஜியை வந்து இவர் இங்க இல்லாதவங்களுக்கு இவர் கொடுத்துருவாரு. இவங்களோட ஒய்ஃபுக்கு இவர் மூலியமா இந்த எனர்ஜி கிடைக்கும். அப்போ என்ன கிடைக்கும்? ஒரு டிசிப் செல்ஃப் டிசிப்ளினா இருக்கிறது. ஃபோரோட இதுக்கு நமக்கு என்னெல்லாம் பார்த்தோம் அந்த எனர்ஜி எல்லாம் இவருக்கு இருக்கும். இவருக்கு வந்து இவரோட குருவோட பிளெஸிங்ஸ் இருக்கும், இவங்களுக்கு வந்து இல்லை. ஸோ இதோட இது அப்படியே இங்கேயும் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். ஸோ இவ் இதுவே வந்து இவங்களுக்கு பிளெஸிங்ஸ். இப்போ நம்ம வந்து ஏன் நம்ம இவ்வளோ டேட் ஆஃப் பர்த் எல்லாம் பார்த்து ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்றோம், மேட்சிங் இருக்கா அப்படின்னா இது எல்லாமே இதுதான் ரீசன். ஸோ இங்க இல்லாததை இவரு இங்க கொடுத்துட்றாரு.
இப்ப இங்க பாருங்க, இந்த சிக்ஸ் வந்து இவங்க ஒய்ஃபுக்கு இல்ல, இவருக்கு இருக்கு. ஸோ சிக்ஸே வந்து மெயினா வந்து ஃபேமிலி, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்க்கு தான். அப்ப இவங்க வந்து ஒய்ஃப் வந்து சின்ன சின்னதா கோவிச்சுட்டு போறது, தடங்கல் பண்றது, ரொம்ப பிரச்சனை பண்றது இருந்தாலும் இவரோட எனர்ஜி வந்து இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்கு, அந்த பிரச்சனைகள் இல்லாம ஒரு குடும்பமா ஒன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான எனர்ஜியை இவர் இங்க கொடுத்துருவாரு. அதே மாதிரி இந்த இடத்துல இவருக்கு டூ இருக்கு, இவங்களுக்கு டூ இல்லை. ஸோ அகைன் வந்து அவர் தான் இங்க கொடுப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஃபைவை காணும். ஸோ இதுதான் வந்து இவங்களுக்கு ரொம்ப மைனஸான விஷயம். ரெண்டு பேருக்குமே அட்லீஸ்ட் ஒன்று இருந்ததுன்னா கூட இங்க டிராவல் பண்ணி டிராவல் ஆயிக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து இவருக்கு வந்து த்ரீ வந்து இல்லை, இவங்களோட ஒய்ஃபுக்கு இருக்கு. ஸோ த்ரீயோட எனர்ஜி இவங்க இவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ஒரு நல்ல மேட்சிங்ல தான் இருப்பாங்க. இந்த டேட் ஆஃப் பர்த்ல இருக்கவங்க எயிட்டி பர்சன்ட் சூப்பர் மேட்சிங்ல தான் இருப்பாங்க. பட் இங்க என்ன ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னா ரெண்டு பேருக்குமே இந்த ஃபைவ் வந்து மிஸ்ஸிங், ரெண்டு பேருக்குமே இல்லை. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே ஃபைவ் இல்லை அப்படின்றப்போ இவங்க இப்ப நம்ம ஃபைவ்க்கு என்ன ரெமெடிஸ் சொன்னோம், அந்த ரெமெடிஸை ரெண்டு பேருமே சேர்ந்து பண்றது ரொம்ப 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 அவங்களுக்கு அவங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட் பண்ணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க எப்படி வந்து இதை நீங்க பாத்துக்கலான்றதுக்கு. ஸோ இதை நீங்க போட்டு பாருங்க, எந்த ரெமெடிஸ் வந்து நீங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா சேர்ந்து பண்ணலாம், எந்த ரெமெடிஸ் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டைஸ் வந்து நீங்க பண்றது, இதெல்லாம் நீங்க இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இப்போ வந்து இது வந்து நான் இது சும்மா ஓவராலா சொல்றேன், இது நீங்க பாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு எது வந்து மேட்சிங்கா இருக்கும், எது இருக்காது, எதெல்லாம் வந்து உங்களுக்கு இல்லாத உங்களோட ஹஸ்பண்ட் வந்து கிடைக்குது, ஆஹ் எதெல்லாம் வந்து உங்களோட ஹஸ்பண்ட் இல்லாத நீங்க வந்து அவருக்காக கொடுக்குறீங்க அப்படிங்கிறதும் இதுல தெரிஞ்சிரும். ஓகே, இப்ப வந்து
டெஸ்டினி நம்பரா?
ம்
இதுக்கே போட்டுருங்க.
ஓகே ம் இதுக்கே போடலாமா? ஓகே, இப்ப நான் வந்து இங்க உங்களுக்கு ஒரு சார்ட் சொல்றேன். இந்த சார்ட்ல வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் ஆக்சுவலா வந்து எப்படி இருக்கு, என்ன கிரேட்ல வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதாவது கிரேடு, இது வந்து நாலு grade, A B C D. இந்த நாலு கிரேட்ல வந்து ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஏல இருக்கவங்க நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேத்துக்கும் நல்ல ஒரு பாண்டிங், இதெல்லாம் மேரேஜ்க்கு உண்டான எனர்ஜில ஏல இருந்துச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கு, ஃபர்ஸ்ட் லீடிங்ல இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது பிரச்சனை பிரச்சனைகள் இல்லாம சான்ஸே இல்லை, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப், எந்த ஒரு மேரேஜ் எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் இருக்க முடியாது. பட் அந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்ணி வரதுல இவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருப்பாங்க, லீடிங்ல இருந்துட்டு இருப்பாங்க. பிரச்சனை வந்தாலும் ரெண்டு நாள் அடிச்சு பிடிச்சி திருப்பி சேர்ந்துக்குவாங்க. ஸோ இது நம்ம ஏல இருக்கிறது. பின்றது அதை விட கொஞ்சோண்டு கொஞ்சம் பர்சன்ட் வந்து கம்மியா இருக்கிறது. சின்றது அதை விட இன்னும் கொஞ்சோண்டு கம்மியா இருக்கிறது. டின்றது அதை விட இன்னும் கொஞ்சோண்டு கம்மியா இருக்கிறது. இப்போ வந்து இங்க என்ன சொல்ல வரேன்னா, இப்ப டில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா இப்ப பார்த்த ரெமெடிஸை பண்ணுங்க. அந்த டியோட எனர்ஜியை நம்ம ஏக்கு வந்து கொண்டுட்டு வந்துடலாம் ரெமெடிஸ் மூலியமா. இது வந்து நேச்சுரலாவே இருக்கக்கூடிய பேட்டர்ன் இது. சப்போஸ் இது மிஸ் ஆயிருக்கு, ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு, டீல இருக்கு அப்படின்னா வந்து அந்த பேட்டர்ன் மாத்துறதுக்கு நம்ம ரெமெடிஸ் பண்ணுனா கண்டிப்பா அதோட எனர்ஜிஸ் சேஞ்ச் ஆகும். ஓகே, இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த டேட் ஆஃப் பர்த்தை உங்களோட ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த் ரெண்டையும் கூட்டி வச்சுக்கோங்க. ஸோ இதை கூட்டினா என்ன வருது? Six two eight plus seven plus இதெல்லாமே நம்ம ப்ளஸ் பண்ணணும் கம்ப்ளீட்டாக. Two plus six eight, eight plus seven fifteen, அடுத்தது
Fifteen. Fifteen plus one sixteen.
Sixteen,
Sixteen plus nine twenty five.
டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவா
Sixteen plus nine twenty five twenty புள்ளி ஒன் போடுங்க, நடுவில் ஒன் போடுங்க. One plus nine. Eighteen, ஒரு நிமிஷம், இங்கே எயிட் போட்டாச்சு. இதை ப்ளஸ் பண்ணி இதை ப்ளஸ் பண்ணி எனக்கு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். பத்து பதினேழு இருபத்தி இருபத்தொன்று டுவெண்ட்டி ஒன்று. ஓகேயா? ஸோ இதெல்லாம் இப்போ ப்ளஸ் பண்ணணும். Again eight plus seven plus three, இப்போ எவ்வளோ வருது? பதினெட்டு வரும். Seven plus three ten, eight eight. இதையும் வந்து சிங்கிள் டிஜிட்ல கொண்டு வரணும். அப்போ வந்து நைன். இவரோட டோட்டல் டெஸ்டினி நம்பர் நைன். அக்ஷயோட டெஸ்டினி நம்பர் நைன். ஒவ்வொன்றையுமே கூட்டணும். ஒவ்வொன்று two plus six, six plus seven, seven plus one, one plus nine, இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கூட்டி வர்ற டோட்டலாக சிங்கிள் டிஜிட்க்கு வரணும். சப்போஸ் உங்களுக்கு சிங்கிள் டிஜிட்ல டென்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டென்னோ டுவெண்ட்டியோ தேர்ட்டியோ வந்துச்சுன்னா அந்த ஒரு நம்பர் மட்டும் வச்சுக்கோங்க, ஒன் டூ த்ரீ அப்படி தான் வரும். ஸோ சிங்கிள் டிஜிட்ல ஃபைனலாக கொண்டு வாங்க. இதுதான் டெஸ்டினி நம்பர். இது வந்து உங்களோட ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த்துக்கும் எடுக்கணும், ஒய்ஃபோட டேட் ஆஃப் பர்த்துக்கும் டெஸ்டினி நம்பர் வரும், ஒரு சிங்கிள் டிஜிட்ல வரும். இதை ஃபர்ஸ்ட் கால்குலேட் பண்ணுங்க, அப்புறம் தான் இந்த சார்ட்ல வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த வெட் நாப்கின் எடுத்து கொடுங்க. நீங்க வந்து கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓ போட்டாங்க.
ஒய்ஃபோட டேட் ஆஃப் பர்த், ஹஸ்பண்டோட.
கீதா விஜயசேகரன் அப்படின்னு ஒருத்தவங்க ஃபைவ் கமா எயிட் அப்படின்னு போட்டிருக்காங்க.
செம ஃபாஸ்டா இருக்காங்க.
ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் நீங்களும் கால்குலேட் பண்ணிட்டு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருக்கு நம்பர் வச்சுக்கோங்க. இப்போ அந்த இவங்க கொடுக்கக்கூடிய அந்த சார்ட்ல வந்து அது என்ன வந்து ரேட்டிங்ல இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இவங்களுக்குள்ள கம்பேட்டபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கு ஏ அப்படின்றவங்களுக்கு மேபி ஹண்ட்ரட் சொல்லலாம், பின்றவங்களுக்கு வந்து ஒரு நைன்டி அப்படி சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே,
இது பேர் வந்து டெஸ்டினி நம்பர். ஓகேவா?
கொஞ்சம் சின்னதாக எழுதிக்கோங்க இல்லை?
ஆமாம்ல.
ஓகே, ஆக்சுவலாக இதை இதை நீங்களும் அப்படியே எழுதிக்கிறது பேரலாக நல்லது.
One two three four five six seven. கீழே தெரியுதா?
ஆ தெரியுது தெரியுது,
இது வரைக்கும் தெரியுதா? ஆ,
பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்களேன், இது வந்து டிஎன் அப்படின்னா டெஸ்டினி நம்பர்னு அர்த்தம்.
ஓகே,
ஸோ டெஸ்டினி நம்பர் வந்து ஒன் டு நைன் வரைக்கும் ஒரு பக்கம் எழுதிக்கோங்க. இந்த சைடு ஒன் டு நைன் வரைக்கும் one two three four five six seven eight nine, one to nine வரைக்கும் ரெண்டு பக்கமும் எழுதிக்கோங்க. போட்டு லைன் மட்டும் போட்டுக்கிறேன்.
இங்கே நடுவில் நிறைய கேப் விட்டீங்க அந்த ஒன் டூ த்ரீ. சரி பரவாயில்ல, ஓகே ஓகே. இதே மாதிரி நீங்களுமே இப்போ டேபிள் போட ஆரம்பிச்சிருங்க. போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கே இது யூஸாக இருக்கும். Numerology யில் கம்பேட்டபிலிட்டி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெத்தட் தான் வந்து இந்த loshu grid மூலியமா நம்ம டெஸ்ட் நம்பர் கால்குலேட் பண்ணிட்டு இதை வந்து ஆக்சுவலி வந்து இது ஒரு ட்ரெடிஷ்னல் Numerology மெத்தடு. லாங் பேக்லாம் வந்து Numerology பார்க்குறவங்க இது மாதிரி தான் யூஸ் பண்ணி இருந்திருக்காங்க. இது என்னன்னா ஒரு சைட் பார்ட்னருடைய மேல், இந்த சைடு ஃபீமேல் எடுக்கலாம், இல்லை இந்த சைடு ஃபீமேல் இந்த சைடு மேல் இப்படி வேணா எடுத்துக்கோங்க. இப்போ என்னன்னா இப்போ மேட்ச் பார்க்கும்போது ஒன் ஒன் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா என்ன அப்படின்றத அங்கே ஃபில் பண்ணிக்கணும். அது அந்த இடத்துல வந்து மேடம் வந்து இப்போ ஏ பி சி டி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவாங்க. ஸோ அந்த இதை வந்து ஒரு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டாங்க. கீதா விஜயசேகர் வந்து five comma eight, Munji Krishnan two comma eight, Santhosh S வந்து two comma six, two nine, Jayabharathi three and three.
Very fast. oh, இப்போ நீங்க நோட் பண்ணிட்டு கரெக்டா உங்களோட கிரேட் என்னன்னு பார்த்துட்டு அதை வந்து கமெண்ட் பண்ணணும்.
அந்த கிரேடை கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் இவ்வளோ நேரம் நீங்க பார்த்தவங்க கண்டிப்பா இதுல வந்து நீங்க ஃபாலோ பண்ணி சொல்றீங்க. சப்போஸ் டி வந்ததுனால கவலைப்படாதீங்க, ஒவ்வொன்றுக்கும் ரெமெடிஸ் பர்ஃபெக்டா இருக்கு.
அதே போல இன்னொன்னு நீங்க பாக்குறவங்க வந்த ஆன்சர் எப்படி இருக்குன்றதையும் நீங்க சொல்லுங்க. Okay, one one B
ஓகே.
இப்போ நம்மளுடைய ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம பண்ணுவாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை இந்த சைடு பேரலாக இருக்கும், அதே போல் இந்த சைடு மேலே வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கும். நட்சத்திரங்கள் வச்சு கூட இது மாதிரி ஒரு டேபிள் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அது போல தான் இது வந்து Numerology யில் நம்மளை வந்து ஒரு இது marriage compatibility பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மெத்தடு. ஸோ தெரியுதுன்னு நினைக்கிறேன் விஷுவல்ஸு, தெரியலன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே செக் பண்ணி பாருங்க. ஒரு நம்ம வந்து ஒரு பேசிக் லெவல் ஆஃப் ஒரு அடாப்டிவ் கம்பேட்டபிலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் தான், Numerology தான் வந்து நம்ம யூஸ் பண்ற எல்லா விஷயத்துலையுமே வந்து நம்பர்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யூஸ் பண்ற ஃபோன் முதற்கொண்டு எல்லாமே நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் எல்லாத்துக்குமே வந்து நம்ம நம்பர்ஸ் தான். So number rules the world அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த Numerology மெத்தடில் இது மாதிரி கம்பேட்டபிலிட்டி பார்க்கலாம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு தான் மேடம் வந்து இதை எல்லாருக்கும் சொல்லலாம், சொல்லித்தரலாம் அப்படின்றதுக்காக இந்த டேபிளை வந்து போட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே கால்குலேட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ரிசல்ட் வந்து இதில் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம்.
S C D
வீடியோ இப்போ பார்க்க ஆரம்பிச்சவங்க வீடியோவை ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்க ஆரம்பிங்க. பார்த்துட்டு வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்க.
T B.
ஏன்னா புதுசாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து என்ன என்னமோ ஏபிசிலாம் எழுதிட்டு இருக்காங்க என்ன அப்படின்றத தெரிஞ்சிருக்காது, புரியாமல் கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் ஃப்ரண்ட்ல இருந்து ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். Akila Santhosh two comma seven. ஓ, சந்தோஷ் எஸ் ரிசல்ட் எடுத்துட்டாரு. அதுக்குள்ள ஏன்னு ஆன்சரே போட்டாரு.
வாவ், ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டே ஏ வந்துருச்சு. எக்ஸாம்ல எல்லாம் மார்க் போடுவாங்கல்ல, ஏ கிரேட் பி கிரேட், இந்த மாதிரி அவர் ஏ வாங்கிட்டாரு.
ஆமா, இப்ப நீங்களே வந்து கம்பேட்டபிள் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். வினு ராஜேந்திரன் நீங்களுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம் எல்லாத்துக்கு. அகிலா சந்தோஷ் டூ செவன் போட்டாங்க. உங்களுக்கு மேபி மறைக்குதா என்னன்னு தெரியல. சரிங்க, முடிச்சுட்டு இன்னும் டூ ரெண்டு தான் இருக்கு.
Okay, next
eight. அதே போல் பார்த்துட்டு இருக்கவங்க இன்னைக்கு ஈவினிங் வந்து மோஸ்ட்லி ஒரு ஈவினிங் ஒரு லைவ் இருக்கும். அது வந்து டேரட் கார்டை பேஸ் பண்ணி ஒரு லைவ் செஷன். நம்ம காலையிலே கம்யூனிட்டியில் போட்டிருந்தோம் நீங்கள் இந்த லைவ் செஷன் இருக்கும்னு சொல்லி. அந்த டேரட் லைவ் செஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ எப்படி நம்ம Numerology பேஸ் பண்ணி ரெமடிஸ் கொடுக்குறாங்களோ அது போல் டேரட் கார்டை பேஸ் பண்ணி ரெமடிஸ் எப்படி பண்ணுறது அப்படின்ற சில டிப்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த தகவல்களும் ஈவினிங் இருக்கும். ஈவினிங் டைம் எப்படின்றத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் கம்யூனிட்டியில். கீதா விஜயசேகர் அவங்களும் ரிசல்ட் போட்டாங்க. டி அப்படின்ற நம்பர் அவங்களுடைய ரேட்டிங் வந்து
ஓ ஓ
ஆக்சுவலாக இது பேசிக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிரும். இந்த ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த நம்பர்ஸ் கம்பேட்டபிலிட்டி, Numerology compatibility எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, எல்லாமே எண்டு வரைக்கும் தெரியுதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. கேமரால நைன் டு நைன் இருக்கும் எல்லாமே ரேஷியோ.
இது வந்து சொல்லணுமா இல்லை வந்து ஃபுல்லாக தெரியுதா எப்படின்னு மட்டும் பார்க்கலாமா? இது சொல்லணும், சொல்ல தேவையில்லை.
இல்லை சொல்ல வேண்டாம், சொல்லிட்டாங்க.
ஓகே, இதுதான் சார்ட். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நம்மளோட marriage compatibility பார்க்கறதுக்கு. நம்மளோட டெஸ்டினி நம்பர் நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. டோட்டல் டேட் ஆஃப் பர்த்தை ப்ளஸ் பண்ணி மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்தோட எனர்ஜி இதுவும் எடுத்து வச்சுருப்பீங்க. ஸோ எடுத்து வச்சுட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஹஸ்பண்டோட date of birth day destiny number வந்து நைன் வருதுன்னு வச்சுக்கோங்க. ம் இது எப்படி வேணாலும் பார்க்கலாம். இங்க இருந்து இங்க பார்த்தாலும் ஒண்ணுதான், இதை இங்க பார்த்தாலும் ஒண்ணுதான். எல்லாம் எல்லாமே நமக்கு ஒரே பேட்டர்ன் தான் வரும். ஸோ ஹஸ்பண்டோட டோட்டல் டெஸ்டினி நம்பர் நைன், ஒய்ஃபோட டெஸ்டினி நம்பர் சிக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்க சிக்ஸ்ல இருந்து நேரா நைனுக்கு என்ன அப்படின்னு பார்க்கணும். இவருக்கு நைனா, இவங்களோட ஒய்ஃபுக்கு சிக்ஸா, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து டெஸ்டினி நம்பர் ஏ. இவங்களோட ஏ ஏ எனர்ஜில இருக்காங்க, கிரேட் ஏல இருக்காங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட்ல இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுனாலும் டக்கு டக்குன்னு சால்வ் ஆயிக்கும், சரியாயிடும்.
Almost hundred percent compatibility.
Hundred percent சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது வந்து ம்
Okay, இப்போ இங்கே நிறைய பேர் போட்டிருக்காங்க. அகிலா எதனத்துக்கு போட்டோம். அகிலா வந்து செவன், சந்தோஷ் டூ அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஓகே செவன் சந்தோஷ் அகில், ஓ அவங்க பேர் அகிலாவா?
டூ
இப்போ செவன், இப்போ டூவா? ஸோ செவன் டூக்கு என்ன பி செவன் டூக்கு இவங்க பி எனர்ஜியில் இருக்காங்க.
ஓகே.
ஸோ இதுவும் ஈஸி தான், எயிட்டி பர்சன்ட் சூப்பராக தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து ரொம்ப டீக்கு இருக்கு அப்படின்னா அகைன் வந்து நம்ம இப்போ ரெமெடி சொல்லியிருக்கோம்ல, ஸோ அந்த ரெமெடிஸ் லோஷோ கிரிட் போட்டு பார்த்துட்டு யாரோட எனர்ஜிக்கு எது இல்லையோ அந்த ரெமெடிஸ் பண்றது. இல்லை ரெண்டு பேருக்குமே ஏதாவது மிஸ் ஆயிருக்குன்னா அந்த ரெமெடிஸ் பண்றது. இப்போ ரெண்டு பேருக்குமே வந்து மோஸ்ட்லி மிஸ் ஆயிருக்கிறது எதுனா நம்பர் சிக்ஸ் வந்து மிஸ் ஆயிருக்கும், டூ மிஸ் ஆயிருக்கும். இதெல்லாம் வந்து அதிகம் மேரேஜ்க்கு உண்டான எனர்ஜிஸை கொடுக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அந்த ரெமெடிஸ் பண்றப்போ அகைன் வந்து அவங்க கம்பேக் கொடுத்துருவாங்க, ரிலேஷன்ஷிப்ல சூப்பரா இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து ரிசல்ட் போட்டிருக்காங்கல்ல, தெரியுதுல்ல எல்லாருக்கும், புரியுதுல்ல?
ஓகே.
ஓகே, ஸோ இதுதான் வந்து டெஸ்டினி நம்பர்ல நம்மளோட marriage compatibility பார்க்கறதுக்கு உண்டான சார்ட். இந்த சார்ட் ரொம்பவே சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும், போட்டு பாருங்க தெரியும்.